அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் இந்த மாகழி அமாவாசைக்கு பிறகு எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் கன்னிராசிக்காரர்களின் வாழ்க்கையில் மிக அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. சூரியன் ஒன்றாம் இடத்துல இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நெருப்பு, இரும்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அதிக எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். வெளியூர் பயணங்களால் அதிக நன்மைகள் ஏற்படும். உடல் சோர்வு உண்டாகும். சந்திரனின் சஞ்சாரம் தொழில உங்களுக்கு உதவிகரமாக இருக்கு. செவ்வாய் பத்தாம் இடத்துல இருக்காரு. துணிச்சலுடன் செய்யும் வியாபாரத்துல அதிக லாபத்தை நீங்க பெருகுவீங்க. கமிஷன் வியாபாரம் உங்களுக்கு லாபம் பிடிக்கக்கூடியதாக இருக்கு. புதன் ஒன்றாம் இடத்துல இருக்காரு. நன்மையும் தீமையும் கலந்து ஏற்படக்கூடிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஆராய்ந்து பார்க்காமல் புதிய முதலீடுகளை செய்ய வேண்டாம். குரு ஒன்பதாம் இடத்துல இருக்காரு. வீட்டுல மங்கள காரியங்களால் செலவுகள் கைமீறி போகும். பிரிந்து போன உறவுகள் வழிய வந்து சேரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. சுக்கிரன் இரண்டாம் இடத்துல இருக்காரு. ஏதாவது குழப்பமான சூழ்நிலைகள் உங்களுக்கு உண்டாகலாம். எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. குடும்பத்துல மன நிம்மதி குறையக்கூடியதாக இருக்கு. வீண் வன்புகள் வீடு தேடி வரும். எதிரிகளின் சூழ்ச்சி தொழிலுக்கு இடையூறாக இருக்கு. கேது ஒன்றாம் இடத்துல இருக்காரு. வாக்கு கொடுத்து வம்பில் மாட்டிக்கொள்ளாதீங்க. தேவையில்லாத பண செலவுகள் அதிகரித்து கடன் வாங்கக்கூடிய நிலை உங்களுக்கு உண்டாகலாம். எச்சரிக்கையாக இருப்பது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக கன்னிராசியில உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், அஸ்தம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், சித்திரை ஒன்று இரண்டு பாதங்கள் அடங்கியிருக்கு. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் அழகிய ஆடை ஆபரணங்களை வாங்குவீங்க. அதிகாரிகளின் நட்பால் ஆதாயம் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. நீங்கள் எடுக்கும் அனைத்து முயற்சிகளிலுமே உங்களுக்கு வெற்றி தரக்கூடியதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பிறர் மேல் இரக்கம் ஏற்பட்டு தான தர்மங்களை நீங்க செய்வீங்க. மனைவி மூலம் உங்களுக்கு மற்றற்ற மகிழ்ச்சி நிலவக்கூடியதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் எண்ணிய எண்ணங்கள் யாவும் ஈடேறக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. அரசாங்கத்துல உங்களுக்கு அனுகூலம் உண்டாகலாம். விரும்பிய பொருட்களை எல்லாம் நீங்கள் வாங்கி குவிப்பீங்க. சிலருக்கு உயர் ரக வாகனங்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. பிரபலமானவர்களின் அன்பும் நட்பும் உங்களுக்கு கிடைக்கும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் சுப காரியங்களுக்காக இல்லமே விழா கோலம் போகணும். உங்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கை, புத்திர பாக்கியம் மற்றும் எதிர்பாராத தனவாய் செலவுகள் உங்களுக்கு ஏற்படக்கூடியதாக இருக்கு. புதிய தொழிலில் முயற்சிகள் உங்களுக்கு அரசு உதவியுடன் வெற்றி பெறக்கூடியதாக இருக்கு. கல்வியில தேர்ச்சி, தெய்வ சிந்தனை மற்றும் தர்ம சிந்தனைகள் உங்களுக்கு ஏற்படும். வியாபாரம் சம்பந்தமான பயணங்களால் உங்களுடைய ஆதாயமும் மகிழ்ச்சியும் ஏற்படும். சித்திரை ஒன்று இரண்டு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் முக்கிய விருந்துகளில் கலந்து கொண்டு நண்பர்களுடன் மகிழ்ச்சி ஆரவாரத்துடன் பொழுத நீங்க கழிப்பீங்க. எல்லா வகையிலும் சிறப்பான பலன்களை நீங்க எதிர்பார்ப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் உத்தரபாக்கியம் ஏற்படும். அரசியல்வாதிகள் மற்றும் அரசாங்கத்திடம் எதிர்பார்த்த அனுகூலங்கள் அனைத்துமே தாமதமின்றி உங்களுக்கு கிடைக்கும். தொழில் சம்பந்தமான முயற்சிகள் உங்களுக்கு வெற்றிக்கு வெற்றியை நோக்கி செல்லக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கவர்ச்சிகரமான பொருட்களை பரிசாக அறிவித்து வியாபாரம் தங்கள் வாடிக்கையாளர்களை கவர்ந்து லாபத்தை அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். எதிர்பாராத அனுபவங்களை பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பரிகாரமாக விஷ்ணு சமஸ்காரம் நீங்கள் சொல்லுவது ரொம்பவே நல்லது. பெருமாளை பூஜிக்க எல்லா தடைகளும் உங்களுக்கு நீங்கும். மிகப்பெரிய ஒரு அற்புதமான மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பொதுவாக கன்னிராசியில் உத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் நல்ல கருத்துக்களை கேட்பதன் மூலம் உங்களுக்கு ஞானத்தன்மை அதிகரிக்கும். பக்தி மார்க்கத்தில் செல்ல மனைவியின் பூரண ஒத்துழைப்பு கிடைக்கும். புதிய கொள்முதல் மூலம் தொழில லாபம் வருமானம் பெருக்கக்கூடியதாக இருக்கு. தூர தேசத்துல இருந்து எதிர்பாராத நல்ல செய்திகள் வந்து சேரும். சுபகாரிய செலவுகள் ஏற்படும். புதிய முயற்சிகள் பயன் தரும் வகையில உங்களுக்கு இருக்கு. வாடிக்கையாளர்களின் நட்பு பாராட்டும் உங்களுக்கு வியாபாரிகளுக்கு அதிக லாபத்தை கிடைக்கக்கூடியதாக இருக்கு. அழகிய ஆடை ஆபரணங்களை வாங்குவீங்க. அதிகாரிகளின் நட்பால் ஆதாயம் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் எடுத்து வைக்கும் அனைத்து முயற்சிகளுமே உங்களுக்கு வெற்றி பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப காரியங்களுக்கு வீடு விழா கோலம் போகணும். திடீரென ஏற்படும் பயணங்களால் ஆதாயமும் மகிழ்ச்சியும் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் அரசு பணியாளர்களுக்கு எதிர்பார்த்தபடி தலைமை பதவிகள் தேடி வரும். வீரம் பொங்கும். உங்கள் சேவைகள் அனைவராலும் அங்கீகரிக்கப்படும். இசை ஆர்வத்தால சங்கீத கேட்டு மகிழக்கூடிய ஒரு காலகட்டம். நீங்கள் எதிர்பாராத விதத்துல இடமாற்றம் ஏற்படலாம். மகான்களின் தரிசனத்தால் மனம் மகிழ்வதோடு மனதில் அமைதி நிலவக்கூடியதாக இருக்கு. வியாபாரிகளுக்கு முதலீடுகள் அதிகரித்து லாபமும் அதிகரிக்கும். உத்தியோகத்துல மற்றும் தொழில அபிவிருத்தி ஏற்படும். புத்திரபாக்கியம் ஏற்படும். தொழில் வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கு. சித்திரை ஒன்று இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் உங்களுக்கு இனிய வாரமாக இருக்கு. மனைவி மூலம் மற்றற்ற மகிழ்ச்சி நிலவும். வாய்க்கால் வருமானம் பெருகும். வியாபாரிகள் அனைத்தையும் நிறைவேறக்கூடியதாக இருக்கு. அரசாங்கத்துல அனுகூலம் உண்டு. விரும்பிய பொருட்களை எல்லாம் வாங்கி குவிப்பீங்க.
ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை ஏற்படும். புத்திர பாக்கியம் ஏற்படும். எதிர்பாராத பணவரவு உங்களுக்கு ஏற்படக்கூடியதாக இருக்கு. புதிய தொழில் முயற்சிகள் அதிக அரசு உதவியுடன் வெற்றி பெறுவீங்க. கல்வியில தேர்ச்சி, தெய்வ சிந்தனை மற்றும் தர்ம சிந்தனைகள் ஏற்படக்கூடியதாக இருக்கு. சிலருக்கு உயர் ரக வாகனங்கள் கிடைக்கும். பிரபலமானவரின் ஆறுதலும் அன்பும் உங்களுக்கு கிடைக்கும். புதிய முதலீடு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படும். புத்தக வெளியீடு போன்ற தொழில் முன்னேற்றம் மிகப்பெரிய அற்புதமான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். கன்னிராசியை பொறுத்தவரை பணப்புழக்கம் உங்களுக்கு கணிசமாக அதிகரிக்கும். உறவினர்களின் மகிழ்ச்சியால் உங்களுக்கு வீட்டில் மகிழ்ச்சி நிலவக்கூடியதாக இருக்கு. முன்னேற்றத்திற்கான வழிவகைகள் உங்களுக்கு கிடைக்கும். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அடுத்து வரக்கூடிய நாட்கள் மிக அற்புதமான ஒரு நாட்களாக அமைய நீங்க விநாயக பெருமானை வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக கன்னிராசியில பிறந்தவர்கள் சூரியன் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்காரு. வெற்றி மீது வெற்றி வந்து உங்களை மகிழ்ச்சியில ஆழ்த்தும். வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்காரு செவ்வாய். கவலைகள் மற்றும் உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. குரு பகவான் ஒன்பதாம் வீட்டில் இருக்காரு. உங்களுடைய பெரிய மனிதர்களின் சந்திப்பு தொழிலுக்கு உறுதுணையாக இருக்கு. வீட்டில் மங்கள காரியங்கள் நடக்கும். உங்களுக்கு புதன் உங்களுடைய ராசிக்கு ஆறு ஏழாம் வீட்டில் இருக்காரு. வாகனங்களை வாங்குவீங்க. வாழ்க்கையில புதிய திருப்பம் உண்டாகும். ஆன்லைன் வர்த்தகங்கள் வாழ்க்கையில புதிய திருப்பத்தை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் சுக்கிரன் ஐந்தாம் இடத்துல இருக்காரு. வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கும். கணவன் மனைவிக்கு இடையே மனஸ்தாபம் உண்டாகலாம். கணவன் மனைவி உங்கள் ராசிக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. அது மட்டும் இல்லாமல் சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்காரு. கடன் தொல்லைகளை நீங்க இழப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் சிக்கனமாக செலவு செய்யுங்கள். வெளியூர் பயணங்களின் பாதுகாப்பான இடத்துல நீங்க தங்குவது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. கேது பகவான் ஒன்றாம் இடத்துல இருக்காரு. மேலதிகாரிகளிடம் பக்குவமாக பேசுவது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. வாடிக்கையாளர்களை கவர்ந்து இருக்க முயற்சி செய்வது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். மேலும் சிறப்பு மிகுந்த ஒரு காலமாக அமைய விநாயக பெருமானுக்கு தீபம் ஏற்றி வழிபட்டு வர உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். மேலும் அடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு நாட்களாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக கன்னிராசியில பிறந்தவர்கள் வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி மனதார முருகப்பெருமானையும் விநாயக பெருமானையும் வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில மிக அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம்.
பொதுவாக கன்னிராசியில் சுக்கிரன் குரு தன்மைகளை வழங்கக்கூடியவர். சங்கர நாராயண வழிபட சங்கடம் போக்கும். உத்திரம் இரண்டு மூன்று நான்கு அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய உங்களுடைய நட்சத்திர அதிபதியும் ராசிநாதன் செலவுகளையும் ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரனால் வரவு உண்டாகும்.
தேவையற்ற அலைச்சல் தோன்றும் அதிகரிப்பார்.
கொடுக்கல் வாங்கல்ல இருந்த நெருக்கடி நீங்கும்.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.